அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தைந்து அருளுடைமை. Thuravaraviyal. துறவறமாவது வீடு பேற்றின் பொருட்டு துறந்தவர்களுக்கு உரிய அறமாகும். வினை மாசு தீர்ந்து அந்தக்கரணங்கள் சுத்தி ஏற்படும் பொருட்டு மேற்கொள்ளும் விரதங்கள், தூய வழி, அதனால் உண்டாகும் ஞானம் என இன்னது செய்ய வேண்டும், இன்னது செய்யக்கூடாது என வரையறுப்பதாகும். உலகையும் இல்லற வாழ்க்கையின் நிலையில்லாமையும் கடவுள் தன்மையையும் அறிந்து மீண்டும் பிறவாமல் இருத்தல் பொருட்டு, வீடு பேற்றின் முக்தியை அடையும் பொருட்டு தேகாபிமானம் பற்றுகளை முழுதும் விட்டு கருமங்கள் நீங்கி குற்றங்கள் நீங்கி விரதங்களை மேற்கொண்டு அதனால் ஞானம் உதித்து அகத்து உறுப்பான மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் நால்வகையானவையும் சுத்தம் அடைய பின்பற்றுவதை வரையறுத்து கூறுவதே துறவறவியலாகும். அருளுடைமை என்பது தொடர்பு உள்ளவர்கள் மட்டுமல்லாது இயல்பாக எல்லா உயிர்களிடத்தும் செய்வதாகிய கருணையாகும். இல்லறத்தில் எப்படி அன்பு முக்கியமோ அதுபோன்று துறவறத்தில் அருள் மிக முக்கியமாகும். இருநூத்தி நாற்பத்தி ஒன்றாவது குறள். அருள் செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருள் செல்வம் பூரியார் கண்ணும் உள. அருளால் வரும் செல்வமே செல்வங்கள் எல்லாவற்றிலும் சிறந்த செல்வமாகும். அதை தவிர்த்த மற்றைய பொருள்களால் வரும் செல்வங்கள் செல்வங்கள் இழிந்தோரிடமும் உள்ளன. அருளால் வரும் செல்வம் உயிர்களை பாதுகாப்பதால் அது உயர்ந்தவர்களிடத்தில் உள்ள அரிய செல்வம் மிக சிறந்தது. அருட்செல்வம் பெற்றவர்களைக் கண்டு உலகம் வணங்கும். எல்லா செல்வத்தினும் மிக சிறந்தது அருட்செல்வமே. பொருளால் வரும் செல்வம் வரும் போகும். மேலும் மேலும் பொருளை தேடி பலர் இழிவுபடுத்துவர். எனவே பொருட்செல்வத்தை விட அருட்செல்வமே எல்லாவற்றிலும் தலை சிறந்தது என்று விளக்குகிறார். இக்குறளால் அருளினது சிறப்பு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.